அதெல்லாம் தேவையில்லை. வாசி பண்ணாவே அது தானா திறந்துக்கு. எதையும் நம்மளா ஃபோர்ஸ் பண்ணி எதையும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சக்கராயும் உள்ளிழுக்க இதெல்லாம் பண்ணணும். இது லாக் போட்டாவே தன்னால வந்து எல்லா சக்கரமும் அழுத்த ஆரம்பிச்சு திறந்துடும். நாம எதுவும் பண்ணுவோம்.
லாக் பண்ணிட்டோம். அப்ப நேசிக்கிறோம். அப்ப நேசிக்கிற போது நம்ம என்ன எங்க எந்த இடத்துல இருக்கணுமோ இல்லை எதுவுமே சிந்தை இல்லாம அப்படி நேசிக்க மாதிரி வருது, எங்க வரைக்கும் போகுது, மறுபடியும் எங்க முக்களை பூரிக்கிறோம்,
புருவ மத்தியில இருக்கணும் கவனம்.
காம என்ன எங்க இருக்கணும். அப்ப ஃபுல்லா நம்ம நேசிக்கிறோம் ஃபுல்லா. எந்த பாயிண்ட்ல இருந்து மறுபடியும் பூரிக்கிறோம்.
பூரிக்கிறதுக்கு வா தொண்டையில இருந்து பூரிக்கணும்.
நீ எது
கவனம் தொண்டையில இருக்கு. கவனம் தொண்டையில வச்சாலும் வைக்கலைனாலும் வா சொல்லும் போது தொண்டைக்கு அது வந்துடும். உங்க கவனம் புருவ மத்தியில இருக்கணும்.
அவனோட புரியுது.
புருவ மத்தியில இருக்கணும். சக்தி இருக்கு, குண்டலினி இருக்கு, இங்கேயும் இருக்கு. இந்த சக்கரா திறந்தா ஒன்னா கீழே இறங்கி வரும், இல்லை மேலே ஏறும்.
இங்க நம்ம தியானம் பண்றதுனா இதோட மேலதான் நம்ம சான்ஸ் இருக்கு.
மேலே மட்டும்தான் போகும்.
மேல மட்டும் தான் சான்ஸ் இருக்கு.
அப்ப திறந்து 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 துருத்தி ஊதுற மாதிரி ஊதுறதுங்கிறது இதுதான்.
அங்கதான் சான்ஸ் இருக்கு, கீழே ஒரு சான்ஸ் இல்லை.
கீழே வர சான்ஸ் இல்லை. அதனால இது இந்த இங்க நங்குன்னு இங்க நிறுத்திக்கிட்டே இருந்தா இப்படி இங்கேயே உலாவிட்டே இருக்கும். இந்த கீழே இருக்கிற எல்லாம் சூடாகிட்டே இருந்து பின்னாடி மட்டுமே ஏறி பிடரி வழியே போய் தலைக்கு போகும். இதை இங்க திறந்து திறந்து நங்குன்னு சொல்லும்போது மூடிடுறோம். மங்குன்னு சொல்லும்போது அந்த மா சொல்லும்போது ஒரு செகண்ட் திறந்து மூடுறதுனால துருத்தி ஊதுற மாதிரி இந்த கனல் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். மெல்ல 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 எரியும். ஏன்னா மொத்தமா ஏழை ஏறிச்சுன்னா மூளை உருவ தாங்க முடியாது. மெல்ல மெல்ல ஊதுற மாதிரி நிப்பாட்டி இழுக்கும்போது இந்த இங்கு மந்திரம் வந்து இப்ப நான் கேட்கும் போதோ இதை நீங்க பார்க்கும் போதோ புரியாது எங்களுடைய மகிமை. இந்த வங்கி ஏன் ஒவ்வொரு தடவை நிறுத்தி நிறுத்தி வாங்கணும். ஒவ்வொரு தடவை நிறுத்தும் போதும் இதயம் நுரையீரல் முதற்கொண்டு உடம்பு மூலாதாரம் முதற்கொண்டு அலறிடும். உஷ்ணம் வந்து அவ்வளவு சக்கரங்களை ஆட்டி படைக்கும். ஒரு அழுத்தம் உண்டாகும். சக்கராவை போட்டு ஒரு அழுத்த அழுத்துற மாதிரி உஷ்ணம் உள்ள உருவாகும். வங்குக்கு சிங்ககம் வங்கு நிறுத்துறீங்கன்னா அப்படி திணறும். திணறதுல வந்து வாசி மேலே ஏறிடும்.
இதுதான் பட் இது வரைக்கும் இது மாதிரி யாருக்குமே சொல்லி கொடுத்துருக்காங்க, பார்த்துருக்கோம். முழுக்க இறங்குற அந்த வயசுல இப்போ நிறைய பார்த்து வச்சுக்கிறேன். இந்த மெத்தடு சாமி தான் இது வரைக்கும் இப்படி வாங்கி இப்படி இப்படி தான் வரணும் தவிர அவர் யாரும் இது வரைக்கும் இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கல. இந்த வம்சின் மந்திரமும் யாருக்கும் சொல்லி கொடுக்கல.
இது விளையாட்டு சமாச்சாரம் இல்லை. சித்தியாக கொஞ்சம் காலங்கள் ஆகும்.
இது நிறைய அதை பத்தி பேசியிருக்காங்க, அதெல்லாம் தேடி கேட்கணும். வாசி தலைப்புல இருக்கிறது, கும்பகம் தலைப்புல இருக்கிறது கேட்டுக்கணும், கேட்கணும். திரும்ப அதையே பேச வேண்டியது இல்லை, காலங்கள் ஆகும், பழகிக்கணும். இதனுடைய வீரியம் அதிகம். ஒவ்வொரு தடவை அந்த வந்து அப்படின்னு சொல்லி நிறுத்தி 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 வாங்கும் போதும் அந்த ஒட்டியான வந்து உள்ள போகும்போதும் இதையும் முறையா பண்ண முடியாது. 24 நிமிஷம் பண்றதுக்குள்ளே உயர்த்து ஊத்திடும், கவநீரெல்லாம் வெளியில ஓடிடும். சம்மர்ல இதை பண்ண முடியாது, நாடி சுத்தியே பண்ண முடியாது. இந்த நாடி சுத்தியே
அந்த மாதிரி முறையில் சாதாரண முறையில் செஞ்சாலுமே சில சமயம் வேலைலாம் கிடைச்சிருக்கேன்.
இது உள்ளுக்குள்ள இருந்து உள்ளுக்குள்ள எலும்பு மஜ்ஜைக்குள்ள இருக்கிற கபத்தெல்லாம் வெளியில கொண்டு வந்துடும். ஆனால் உள்ள சிங்கிள் வைக்கிறதுல உள்ள போட்டு அழுத்துற புழுக்கம் நல்லா தெரியும். உள்ள புழுங்கி வெளியே வருது இல்ல, அது அப்படியே மேல் நோக்கி வந்துடும் வெளியில. மற்றதை பண்ணீங்கன்னா அந்த சிங்கு இல்லாம உள்ளுக்குள்ள அழுத்தம் கொடுக்காம பண்ணா இது வந்து உள்ள மூலாதாரம் முதல் கொண்டு உள்ள உடம்பே புழுக்கத்துல வேக வச்ச மாதிரி இட்லி கொப்பரை அவிக்கிறோம்ல, அந்த மாதிரி அவிச்சு உள்ளுக்குள்ள எல்லா இடத்தையும் கொண்டு வெளியே கொண்டு வந்தோம். சரி, இதெல்லாம் வந்து ஞானத்துக்கு உதவுமா அப்படின்னா இல்ல, இல்லதான். ஆனா இது வந்து உடம்புல இருக்கிற அந்த தேவையில்லாத கசடை நீக்கிறதுனால தியானத்துக்கு இது உதவி பண்ணும். வாசியே கொண்டு போய் சேர்த்துருமுன்னா இல்லை. ராமகிருஷ்ணர் எந்த வாசி பண்ணாரு? அவங்க போன பிறப்புல பண்ணிட்டாங்க, வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் போட்டு இது வந்து கொண்டு போய் சேர்த்துருமா சேர்க்காது, இதெல்லாம் போட்டு குழப்பிடக்கூடாது. ஞானம் வரைக்கும் ஏற வரைக்கும் இந்த கேள்வியெல்லாம் வரக்கூடாது. யோகத்தை உறுதியாக செய்யணும். பண்ணிக்கங்க. இதை வந்து எப்படி உங்களால கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்துக்குங்க. 64 கும்பகம் 16 32 வந்துடும், ரொம்ப சீக்கிரம் வந்துடும். 16 32 உணவும் வயிற்று சுத்தமா வச்சிருந்தீங்கன்னாவே 16 32 வந்துடும். நாடி சுத்தி ரொம்ப எளிமையா வந்துடும் சரியா பண்ணீங்கன்னாவே. வாலிபம் இருந்துச்சுன்னா ரொம்ப சீக்கிரம் வந்துடும். பூர்வம் பண்றதுதான் கஷ்டமா இருக்கும், அதுவும் ரொம்ப சீக்கிரம் வந்துடும். உணவு, உடை, இந்த இருக்கிற இடம், நாம சாப்பிட்றது, நடவடிக்கை, இதெல்லாம் கொஞ்சம் மாத்தி அமைச்சிட்டு இதுக்கேற்ற மாதிரியே வயிற்றுல வாயு சேராம வச்சிருந்து மலஜல சிக்கல் இல்லாம வச்சிருந்தா நாடி சுத்தி ரொம்ப ஈஸியா வந்து வசப்பட்டு வந்துடும். கும்பகம் பண்றது நாடி சுத்தியோட பழகிட்டு அதுக்கப்புறம் பண்ண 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 கும்பகம் விரியும். இந்த கும்பகம் பண்றதுக்கு மெல்ல மெல்ல அதை எவ்வளவு வருமோ, 16 வந்தாலும் சரி, 32 வந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிகிட்டே போகிறது.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி போயிடலாம்ல.
64 வர முயற்சி பண்ணணும். 64 வந்தா தான் உருப்படியா கும்பகம் பண்றீங்கன்னு அர்த்தம்.
அர்த்தம்.
ஏன்னா இந்த 64 கும்பகத்துக்கு விளக்கம் ஏற்கனவே நூல்ல இருக்கும். ஏன் 64? அதுக்கப்புறம் அந்த 64 வந்தா தான் வாசி கும்பகங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். அது வரைக்கும் அர்த்தம் கிடையாது. 64ங்கிறது நம்ம மூலாதாரத்திலிருந்து ஆக்ஞை வரையில் இருக்கக்கூடிய வாசியுடைய நீளத்தினுடைய அளவு. இந்த 64 ஓட்டுனா தான் உடம்பு முழுக்க அது பாஞ்சு எல்லா சக்கரையும் தொட்டு வருதுன்னு அர்த்தம். 64 கும்பிச்சாதான் அது தொட்டு வரும், இல்லைன்னா ஒரு சக்கரா விட்டுட்டு வரும்.
விசுத்தின்னா விசுத்தியோடு நிற்கும், ஆக்ஞாக்கு அது போகாது. எதுக்கு 48க்கு 32ஆம் மணிப்பூரத்தோடு நிற்கும், அதுக்கு மேல போகாது. அந்த சக்கரங்கள்லாம் வந்து பிராணன் வந்து ரீச் ஆகாது. பழக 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 மேல மேல அது வந்துகிட்டு இருக்கும். 64 நிச்சயம். இந்த மாதிரி செல்லம் கொஞ்சம் உங்களுக்கு வர்ற மாதிரி பண்ணுங்க. அந்த மாதிரி இல்லை, இது சலுகை எல்லாம் கிடையாது. சூரியன் என்னைக்கு, ஆமா,
64 முடிவு, அது கொஞ்சம் கொடுக்க முடியாது.
அதை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துக்கணும். சலுகை தள்ளுபடி இல்லை இல்லை, உங்களுக்கு வர்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சம்சாரிக்கு சொல்றாங்கல்ல, அந்த இதெல்லாம் இல்லை.
அது பண்ண முடியாது. அது.
வாசி இது உண்மைதான். என்னைக்கு சூரியன் சூரியனா தான் இருக்கணும். இதை மாத்திரக்கெல்லாம் முயற்சி பண்ணக்கூடாது. உண்மை உண்மையா தான் இருக்கும். இதுதான் இது மெல்ல மெல்ல கொண்டு வந்துக்கணும். வரலைன்னா நாடி சுத்தியோடு நிறுத்திக்கணும். ரொம்ப பாடுபடுறது நாடி சுத்தியோடு நிறுத்திக்கணும்.